Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம Todays Samayalல ரொம்ப ரொம்ப சுவையான ulundhu chutney idli தோசையோடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் வறுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, மூணு பல்லு பூண்டு. பூண்டு வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தவிர்த்துடுங்க. இதையும் கொஞ்ச நேரத்துக்கு வறுத்துக்கோங்க. அடுத்ததாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஆறு வரமிளகாய் சேர்க்குறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம். இப்போ அந்த உளுந்து எல்லாமே நல்லா அப்படியே பொன்னிறமாக சிவந்து வரணும். அப்போ தான் இந்த chutney வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அப்படியே பொன்னிறமாக சிவந்து வரணும். இப்போ எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கோங்க. நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ இந்த பேனில் எண்ணெய் ஏற்கனவே இருக்கும், தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவு கூட எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய தக்காளி பழம் நல்லா பழுத்ததாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு புளி. புளி வந்து நிறைய சேர்த்துறாதீங்க, தக்காளியில் இருக்கக்கூடிய புளிப்பு சுவையே நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு போல் சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்க்காதீங்க. கால் டீஸ்பூனுக்கு குறைவாகவே மஞ்சள் பொடி, கொஞ்சமாக உப்பு, இந்த தக்காளி வதங்கிறதுக்காக மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கணும், இல்லைனா வந்து chutney வந்து பச்சை ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக வதங்கி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா சட்னியுடைய சுவையே வந்து கம்ப்ளீட்டாக மாறிடும். இப்போ பாருங்கள், ஏற்கனவே உளுந்து வந்து வறுத்து வச்சுருக்கோம், நல்லா ஆறி இருக்குது. இப்போ இதை கொரகொரப்பாக தண்ணியெலாம் எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தக்காளியும் இதில் சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நீங்கள் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இதை தாளிப்பு கொடுக்கறதுக்காக ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு,
ரெண்டு பல்லு பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல், ஆனால் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு
சட்னியில் தாளித்து விட்டுற வேண்டியதுதான். நல்லா மணக்க மணக்க சுவையான ulundhu chutney ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசையோடலாம் தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. உளுந்து ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா இந்த chutney கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு சின்ன டிப்பு, தக்காளி நல்லா வதங்கணும், இல்லைன்னா இந்த சட்னியினுடைய டேஸ்ட்டே மாறிடும் கம்ப்ளீட்டாக. அது மாதிரி புளி வந்து குறைச்சி சேர்த்துக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.